ஹரி ஓம். மார்ச் மாதம் சிம்மம் ராசி மாத பலன்கள். குடும்பத்தில் பணவரவில் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து போகும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகள் நிச்சயமா விலகி போகும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. வீண் செலவு அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்கு. பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும். உடம்புல சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் அப்படியே விட்டு விடாம தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொள்றது ரொம்ப நல்லது. மாணவர்கள் படிப்புல கவனமா அவசியம் புரிந்து படிப்பார்கள். தினசரி காலையில் ஸ்ரீ நரசிம்ம பிரபத்தி ஸ்லோகம் 11 முறை பாராயணம் செய்து வர இன்னல்கள் நீங்கி மகிழ்ச்சி கூடும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.